யாரை கேட்டு பழம் சாப்பிட்ட?
அல்ல துப்பு துப்பு சிக்கிறார். சிங்க சிக்கிருச்சு, சிங்க சிக்கிருச்சு. இப்ப கைய வைன, இப்ப கைய வை. சிங்க
சாம்பியன் நான் இழுத்து விடுவேன், இந்த போந்தால முட்டி வரணும்.
ஒரு அடி.
Smack down.
Ready அப்படி போயிட்டு வாடி.
ஐயோ,
யா
ஏழை போடா வெண்ண மையன், இதெல்லாம் உனக்கு தேவையா? ஏழை நேற்று போய் அடிச்சா கீழே விழுந்துருவேன். அவன் ஆள் இந்த தண்டி சிமெண்ட் முடியை கொண்டு வந்து 8 முடியை சாத்துனா இந்த வண்டி தாங்க மாட்டா.
ஏங்க ஏங்க அவரே கீழே உட்காந்துருக்காரு.
நீ போட்ட ஓடுதே அவன் சிமெண்ட் முடியை அத்திரிச்சாடா மயிர் மாலை உலக்க சாய் போக இன்னும் 100 நாடாக இருக்கு அவனுக்கு பாவம்.
ஏங்க ஏங்க இன்னும் ஒரு தடவை அடுத்த ரவுண்டுக்கு வர சொல்லுங்க.
ஏன் கீழே விழுந்துருக்காருன்னு கேக்குறாங்க.
ஏன்
அடிச்சா கீழே தானே விழுந்தாகணும்.
ஏங்க அடுத்த ரவுண்ட் ரெடியா? வாட்
அவனுக்கு காம முத்திருச்சுடி. இப்போ அடித்தவனே கீழே வந்துட்டான்ல, அடுத்து எப்படி அடிக்கிறதுக்கு நீ மேலே விழுவேன்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ரெடி பண்ணிட்டு இருக்காரு?
திருப்பி லைனை இழுத்துக்கிட்டு இப்போ தான் செம்மண்ணில் சேச்சி பேசி தோண்டிக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி விழுந்திருந்தா நாக்க பிடிச்சி இழுத்துருக்கும்.
மிஸ்டர் ஓனே, இந்த கருவத்தூர் சரி வராது. நீ சின்ன முள்ளா பார்த்து ஏறு, இது கர்ணன்
காக்கா காக்கா ஏற்கனவே அண்டங்காக்கா மாதிரி அது உட்காந்துருக்க பாவம் செல்லத்தை கூப்பிடுங்க.
போடா பேப்பாய் மைனா, அதே சாக தெரிஞ்சியாடா.
நீ
செல்லம்னு சொல்லாத, அவன் உன் வெள்ளத்தை ரயில் பண்ணுறாட்டி
நெஞ்சில நல்லா இடிச்சுட்டேன் போட்டுருக்கு, தைலம் போட்டுட்டு வரவா?
அவன் நெஞ்ச நெல்மல ஓ நெஞ்செலும்ப லைன் பண்ணுறியான்.
ஆத்தா நெஞ்சில இடிக்கலத்தா, நெஞ்சில இடிக்கல.
வேற என்னங்க என்னங்க தைலம் போட்டுடவா?
ஐயா நெஞ்சில இடிச்சிருந்தா ஐயா நெஞ்சில இடிக்கல சாமி, நெஞ்சில இடிக்கல.
வேற எதுல இடிச்சு?
நீ இடிச்சதுக்கும்
என்னது?
கூறு விட்டதனமா இடிச்சு விட்டியாத்தா, கூறு விட்டதனமா.
ஆஹா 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 என்னைக்கு நீ முண்டமா என்னை அனுப்ப போறியோ அன்னைக்கு நாடகம் லீவ் ஆக போகுதுடா. ஏலே எல்லாத்தையும் செக், ஏலே எல்லாத்தையும் செக் பண்றீ, என்ன உர கம்பெனியாடா?
ஆனா கண்ணு தெரியாத கபோதி, ஆனா கண்ணு தெரியாத முண்டை. நான் பொண்ணு நினைச்சேன்.
அதுக்கு ஏய் மயிர் மாலை, அதுக்கு தாண்டி உன்ட்ட சொன்னேன். இப்போ இடம் கொடுக்குறேன், நாளைக்கு கல்லை ஊண்டுவேன்.
ஏ நீ நானும் வேற வேற நிறமா இருக்க அந்த கண்ணு.
ஆண்டி ஆண்டி ஏன் இதை எடுத்து விடுங்க ஆண்டி.
அங்கிள் என்ன அங்கிள் ஒரு சட்டி போடலாம், எத்தனையா போட்டு வருவாங்க?
ஐயா
கச கசன்னு இல்லை உனக்கு?
ஏய் இவன் எதுவும் செய்வானுதே, நான் 6 டவுசர் போட்டு வருவேன்.
ஏய் நீ எத்தனை?
நீ நல்ல போலேன்னா உன் டவுசரை காமி.
அண்ணன் இங்க வரணும்.
ஏய் சிங்கா சிவப்பு டவுசரில் கோமணத்தை ஏத்துனேன் பாடுறா. இவன் தாண்டா டிரைவர், இவனா தாண்டா வண்டி ஓட சொன்ன, இவன் தாண்டா டிரைவர்.
இங்க வா இங்க வா மாமா, நீ நல்லவே மாதிரி பேசுற, நீ என்ன பண்ண?
சரியா அதே மாதிரி அவுத்து விட்டானா உன் கிருணி பழம் அந்த மயிர் மலை.
கலட்டிக்கிட்டு பாரு.
எதை வேணாலும் பாரு. ஓய்
இப்போத்தான் ஆண்டனாவில் ரிமோட்டை வச்சிருக்கார்.
அண்ணே ரிமோட் பட்டன் வேலை செய்யுமா அண்ணே?
ஏன் பிடிச்சி அமைக்க பாரு.
இங்க பாருங்க மாமா, அது போ.
என்னடா அது பைபாஸ் ரோட்டில் கூட வெள்ளைக்கோடு ஓட்டுற மாதிரி ஏட்டா சூத்து ஊத்தி பல.
ஏய், இந்த துணி எதுக்கு உனக்கு தெரியாம கொண்டு வந்து தெரியுமா?
எதுக்கு
எதுக்கும் தெரியுமா?
என்ன
எனக்கு ஒண்ணுக்கு சொட்டு சொட்டு ஒழுகு, அதுக்கு தான் ஃபேமஸ் வந்துருச்சு.
ஒண்ணுக்கு வடியுமா? அந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை? அந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை?
நீரழிவு பிரச்சனை.
ஏங்க ஒரு பேம்பர்ஸ் வாங்கி போடக்கூடாது?
ஏன் உன் பாவாடையை கழட்டி ரெட்டையை கூட வச்சுக்கிட்டோம்.
ஐயா அது பார்த்தா அது பேம்பர்ஸ் யூஸ் பண்ண சொல்லுங்க.
சரியா சத்யா ஓமத்திரம்.
தலைவா
செண்டு வாசனை வருதா?
நேற்று ரெண்டு பேரும் ஒரு இப்போ கை தட்டிக்கிட்டாங்கல்ல, நேற்று பட்டாணிக்கு அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டாங்க.
4 நாளா குளிக்கல.
இந்த லகுடு இந்த சூத்து ஊத்தியும். இப்போ என்னமோ இந்தியா ஜெயிச்சு
இவ்வளவு பேசி அதை மோந்துவாரு.
அத மோந்து வாத்தாண்டி இந்த நிலைமையில இருக்கேன். நான் வளர்த்த பூனை தானே அது. பூனை இரு சரியா.
பூனை பால் குடிக்குமா அண்ணே?
அவன் என்ன பண்ணுறேன் தெரியுமா?
என்ன எலி சத்த வாட வருது?
அதான் உன் பெருச்சாலிக்கு வர்றேன். நீ திருந்த மாட்ட. நான் நாசுக்கா சொன்ன நீ புரிஞ்சுக்க செய்யா.
வந்துகிட்டே இரு, மாசமாவே பேச மாட்டேன்.
வையலடா பத்தியா, மயக்க மருந்து கொடுத்து உன்னை பாலியல் பலாஸ்காரம் பண்றேன். பத்தியா, மயக்க மருந்து எந்த காட்டுல இருந்து எடுத்தேன் பாரு.
மயக்கம் என்ன அந்த மௌனம்
உன் துணியில இருந்து வந்த மயக்கம் தான். முகரே பாரு, முகரே.
நான் ஆம்பளை ப்ரோ, இங்கே வந்து மடுவு லைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, முதல் ஆளுக்கு கண்ணை செக் பண்ணணும். என்னைக்காவது ஒரு நாள் நான் நினைச்சு உன்னை அவர் பாலியல் பலகாரம் பண்ண போறாரு.
பலாரம் பண்றதுக்குள்ள உன் அதிரசத்தை பிச்சிருவேன். ஜெயா
செனப்பிரியா.
சிலப்புரியாவா கிளப்புரியாடா? டே ஜெயபிரியா, வீட்டில் போய் என்ன செய்வ?
ஐயோ தம்பி தம்பி, வீட்டுல போய் மாவு உணையும்டா.
ஏய் லவ்வுடா
லவ்வா?
எண்ணெயை ஊத்தி மசாஜ் பண்ணுவி.
ஆ, எண்ணெய் ஊத்திக்க, நல்லா எண்ணெய் ஊத்திக்க, அப்பதான் நல்லது. அந்த மாவு கையில ஒட்டாது. எண்ணெய் ஊத்திக்கிட்டு தக்கு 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 தக்கு.
ப்ரோ, என் லவ்வர் கிட்டத்தட்ட 13 வருஷம் பின்தொடர்றேன் அண்ணன்.
அதான் நல்லெண்ணெய்னா படக்குன்னு ஒரு விளக்கெண்ணெய் ஊத்திக்க.
என்ன சொல்றாரு?
விளக்க நான் நல்லா இருக்கேனே.
உருண்டை உருண்டையா உருட்டி.
ஆ, உருண்டை உருண்டை அவனை தெளிச்சு விட்டுரு.
ஏய் அவன் உன் சிலிண்டரை காலி பண்ண நினைக்கிறேன், நீ இன்னும் அடுப்பை பற்ற வைக்கலாம்னு நினைக்கிற.
இல்ல மாமா, சப்பாத்தி கல்ல வச்சு சப்பட்டையா தட்டி
சரியா?
சப்பட்டே தட்டாத, கொலக்கட்டை மாதிரி உருண்டை உருண்டையா பிடிச்சி விடு.
அடியே அவன் வேற மாதிரி பேசுறேன் இன்னும் நீ.
ஊவ
சப்பாத்தி போடுவேன்னு சொல்ல வந்தேன்.
ஜெயா
உருவுது
உருவுதா?
நான் இப்ப உருவுனே, நீ இருக்கும்போது போய் உருவுமா?
ஜெயா உனக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ பொறுத்துக்கிறணும்.
என்னமே செய்ய மாட்டேன். என்ன இப்ப அந்த பிள்ளை பொறுத்துக்கிற மாட்டேன்னு நீ செஞ்சுட்ட. நீ எங்கடா செய்யற? என்னையத்தே அடிச்சு அடிச்சு பத்தி அங்க அடிக்க மாட்டேன்றியே.
மாமா.
அவ்வளோதான், இசுவ வந்துருச்சு, சோழி முடிஞ்சுச்சு.
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
பெரிய கொள்ளலப்பா, அவனுக்கு நரம்பு தளர்ச்சிப்பா. அந்த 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 வெட்டிருச்சு பாரு.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி அம்மா அத்தா அத்தா பத்தாக்கு.
செய்யா செய்யா, தொடாத தொடாத, கேஸ் ஓம் பக்கம் திரும்பும், தொடாத. அவ்வளோதான். ஐயா அதை கிழிச்சு எனக்கு ஒரு அரை மீட்ரு கொடுங்க, எங்கள் அப்பத்தாவுக்கு ஜாக்கெட் தைக்கணும்.
ஏய் என்னையா பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? என்னம்மா இருந்தாலும் துணி வியாபாரம் பண்ண வந்த மாதிரி.
செய்யா, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இருப்பாங்களா?
அப்பாவும் இருப்பாங்க.
ரெண்டு பேர்த்தையும் நான் வரும்போது சின்ன சிறுசு ஒரு மாதிரியா இருக்குன்னு வெளியே போய் சொல்லிடு.
யார் அவங்க ரெண்டு பேரும் சின்ன
ஏன்னா நான் வரும்போதே போஸ்ட் மரத்தை தூக்கிட்டே வருவேன்.
ஆமா, போஸ்ட் மரத்தை தூக்கிட்டு வர மாட்டியா?
ஏன் மாமா போஸ்ட் மரத்தை தூக்கிட்டு வரீங்க?
ராணாட்டார் கம்பியை திட்டு அப்படியே புதக்குன்னு சொல்லிடுவோம்.
சரி எல்லாம் சரி, எங்க அக்கா வீட்டுல இருக்குமே என்ன பண்ற சோதிகாய?
ஆ, அதுக்கு நீக்குறக்காரனை கூப்பிட்டு வருவேன்.
ஏ என்னையா சொல்ற?
இல்லை இல்லை, அவங்க கூப்பிட்டு வந்த படம் காமிச்சிட்டு போவாங்க. தம்பி
ஏன்னா இந்த நீக்குற கரைக்கெல்லாம் எப்படி இருப்பாங்க?
நீக்கிறவரை கிளச்சிக்கிட்டு பாடுறா பெருசா.
ஏங்க ஏங்க ஏங்க, நம்ம 4 பேர் உட்காந்து பல்லாங்குழி விளையாடுறோம்.
உன் குழியில என் கல்ல போடுறேன்.
என்ன பேசுறாப்புல இந்த ஆளு?
அவன் பேசுறத பூரா புரிஞ்சுட்டாத்தே நேரம் நீ நல்லா இருந்திருப்பியடி. நான் புரிகிற அளவுக்கு நாசுக்கா சொல்றேன், நீ இந்த நாதார பயலை தர போர் படக்கூடாது.
உன் தொண்டைய பாரு, இது மாதிரியே இருக்குதா?
அவன் உன் தொண்டை இது மாதிரி இருக்கு, உன்னோட நான் தாங்க தான் தும்.
எது மாதிரி தாயி சொல்லு தாயி, குறையறாம மண்டையில அடி. செய்யா
ஐயோ செய்ய வர்றியா? நான் சொன்ன ஆமா, காய்ச்ச வந்திருக்கு, மடியிலே படுத்துக்கப்பா, நான் டானிக்க போட்டு விட்டுட்டா.
செய்யா, உன் மடியிலேயே 2 நாளைக்கு படுத்துக்கிறவா?
நான் உங்களை கை காலெல்லாம் அமைக்கி விடுவேனா?
ஆமா,
தலையில எண்ணெய் வச்சு நீ விடுவேனா?
நான் ஒவ்வொரு ரோமமா புடுங்குவேனா?
கடையில நீ மசுறு குடிங்கிறானடா.
ஏ ஐபுற புடுங்குறவன்டா.
ஏன் மாமா கோழிக்கு முடி புடுங்க போறோமா?
ஆ ஏதா
சரியான
கோழிக்கு முடி புடுங்க போறோமா?
நீ பொத்து,
நீ மூடு.
நீ தொற
நீ காமி.
ஏண்டா 2 லட்சம் 3 லட்சம் செலவழிஞ்சு கடையத்துல மசுறு விடுங்க போறாங்களா? மடியில எடுத்து அந்த மடியில எடுத்து மதுரை புடுங்கினாலும் மண்டையில மதுரெல்லாம் வந்துடுறாரு அந்த ஆளு.
சரி, நான் உன்னை கேட்கவா? ஆமா, நான் உன்னை கேட்கவா?
கேளு கேளு,
குஞ்சு அடிச்சு குழம்பு வைப்பேனா? நீங்க சூப்பு குடிப்பீங்களா?
குஞ்சம் அடிச்சு விட்டுரு.
தலைவா
ஏ ரெண்டு பேரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கடா. அவரும் கடைசி இந்தியாவுக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சு இந்தியா ஜெயிக்க வச்சுட்டாரு தலைவான்ற.
கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு குஞ்சம் அடிக்க போதாவே.
என்ன சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க?
நல்லா விட குஞ்சா பார்த்து அடிக்க.
நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறீங்க?
வெட குஞ்சம் அடிக்கிறியா இல்ல படுத்து கிடக்குற குஞ்சம் அடிக்கிறியா?
தலைவா
ஏன் அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க அப்படி?
நீ குஞ்சம் அடிக்கிற.
அவங்க மம்மதியில் உரஞ்சாரமா தட்டிக்குள்ள ஒளிஞ்சு படுத்துறாதா, தட்டிக்குள்ள படிச்சிடாத.
சட்டிக்குள்ள ஒளிஞ்சு படுத்துக்கிறது.
அவங்க ரெண்டு பேரும் காமசூத்திரம் படிச்சுட்டு வந்திருக்காங்க.
காம சூத்திரம்.
உன்னை எப்படியும் பிரட்டி விட்டு உனக்கு தாறு ஊத்திடுவாங்கத்தா. நீ வேற ஆம மண்டமார்,
கோழி எப்ப அடகாக்கும்னு தெரியலையே.
எங்க
அதுக்கு இந்த வழிடா.
என்னடா சொன்ன என்னை பத்தி மாமா அப்படி சொல்றாரு.
அவன் உன் பலகாயில ட்ரில்லு போடலாம்ன்ற, ஆனால் நீ ட்ரில்லு போடும் போது ட்ரில்லு ஹிட் ஆகாம பால் ஊத்துருன்னு சொல்றீடி பாதகத்தி மகளே.
அது பச்சை பிள்ளையா இருக்கு, வீட்டுக்கு கூட்டு போய்.
என் ஆற்ற வைரமே சுத்துவத்தி தங்கமே, எங்க நான் வச்ச என் ஊரை நீ கட்டலாம்.
ஏ ரெங்கு பொட்டி ரெங்கு பொட்டி.
இவே
ஏ ஜீவா ஏ ஜாமா லூசு பாரு.
ஏ
நாடகத்துக்கு வந்தீங்களா வேதத்துக்கு வந்தீங்களா?
எஜமான் எஜமான் எஜமான்
சரியா, நான் வந்த உடனே வேகமாக போயிடுவேன். ஏன்னா எனக்கு வேற வேலை இருக்கு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏய் வந்தோன்ன வேகமா போயிரு, அடுத்து நான் உள்ள முளைஞ்சிருவேன்.
இந்த ஆள் எதுக்குள்ள வரேன், இந்த ஆள் எதுக்குள்ள வரேன்?
எப்ப அவன் தானே ரூம் பாய், குப்பையெல்லாம் அகற்றிடுவேன், வெஸ்டர்ன் கக்கூசெல்லாம் கிளீன் பண்ணி விடுவேன்.
ஓ கக்கூஸ் கழுவுறாளா?
கக்கூசு கிளவுன்னு நினைக்காத, அவன் உன் பணம் மட்டையே கிளவு.
உள்ள சிசிடி கேமரா வச்சிருவோம்.
எதுக்குள்ளடி
சீ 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 கேமரா வேணாம்.
கக்கூசுக்குள்ள வச்சிருவோம் சிசிடி கேமரா.
கக்கூசுக்குள்ள பெருசா தெரியுமே கேமரா.
கக்கூசுக்குள்ள என்ன பெருசா தெரியுங்கிறாரு
எப்படி தெரியுமா காதல்? ஏய்
அவரே தான்.
இந்த பிள்ளைக்கு உள்ள
நடி கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, கொஞ்ச நேரத்துல கூட்டம் போறான் போயிரும்மா, மாறாப்பு போட்டு வந்த மான்.
கண்ணம்மா கண்ணம்மா மானே மானே
இங்க பாரு. ஏய் அங்கிள் அங்கிள், வேப்பங்களை வெட்டிட்டீங்களா? குட்டியை பத்திட்டு வரவா?
மரம் ஏறவே இல்லையே.
மரம் ஏறலைன்னா ஈரத்துக்கு எப்படி ஏறுவ? ஆனால் ரெண்டு பேரும் அந்நிய ஒன்னியா இருந்துட்டு அங்கே போய் பஸ்ஸில் கோச்சு நிற்கிற மாதிரி நிற்கிறீங்களாடா. மிஸ்டர் ஓமத்திரம், ஏமா தொக்கம் தொக்கத்துக்கு ஓமத்திரம் குடிச்சிட்டியா? ஏன்டி நான் முக்கிட்டு பாட நீங்கள் முச்சந்தில் நின்று அடிக்கிறதுக்கு? டேய், அது என்னடா எல்லாத்தையும் செஞ்சுட்டு நேமினேஷன் பண்ண செராக்ஸ் மாதிரியே இருக்க.
அவர் எனக்கு அண்ணே மாதிரி.
கல்லு மண்டை ஓட மிஸ்டர் குருவி மண்டை வாடா.
கண்ணு மண்டை உடைக்கும். கண்ணு
ஏன் அவரை இவ்வளவு சாட்சி வைக்கிறீங்க?
அலுமாரி மாதிரி வைடா. அலுமார் வாழுங்க.
பால் உள்ள விட்டுருச்சு.
ஏய் உரலு
ஐயா ரெண்டு கோடி மாவு போட்டு ஆடிக்கிட்டா.
ஏ வாய வாய ஊ நொய் இந்தோ.
சாய்டா. அலுமாறு மாதிரி அலுமாறு. ஏய் அலுமாரி மாதிரி வைக்க சொன்னா மோப்பம் எடுக்கிற மொச குட்டி மாதிரி வைக்கிறேன்னு.
ஏய் வாய அப்படியே.
டேய் ஹரே ராம்
மாமா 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 மாமா
ஜெய் ஸ்ரீராம்.
இங்கே அலுமார் குட்டிய
மாமா பார்க்க சைக்கிள் எப்படி வைக்க சொல்லுங்க. யார காணா?
ராமன் சீதையும் பிரிப்படி விளையாடுறாங்க. மூடு.
இவர் தான் ராமர், நான் தான் சீதை, அவர் தான் லட்சுமணன்.
சீதா
ஐயோ ராதா, ஐயோ ராமா,
ராமா ராமா.
சீதா
ராமா.
லட்சுமணன் கூப்பிடுறாரு.
ஏய் அப்படி இல்லையா, நீ வந்தேன்னா உன்னை கண்டங்கர்ரு.
ராமர் லட்சுமணன் கூப்பிடுறாரு, போகவா?
லட்சுமணன் இப்ப செய்தி விடு இருக்கார். ஏய்
என்ன கையை தூக்கிட்டு இப்படி நிக்குது?
லட்சுமர் சைதி
இது அலுமாரி மாதிரி இல்லையே.
சைதி பிடி இருக்கிறாரா?
ஏண்டா காலையில அப்பந்தண்டு விக்குனே மாதிரி நிக்கிற, என்னடா அலுமாரி மாதிரி புப்புன்னு வைடா.
ஏ வாய் என்ன உப்பு?
ஏய் நீ போனீங்கன்னா பின்னாடி இருக்க எல்லா மேடையும் வெட்டியே வருவேன்.
இந்த கீழ்ச்ச கோட்டை விட்டு தாண்ட மாட்டேன்.
கண்டங்கரு.
நீங்க கீழ்ச்ச கோட்டை விட்டு நான் தாண்ட மாட்டேன். செப்புங்க, நீங்க செப்புங்க, செப்புங்க.
ஏன் நீ அழிச்சு விட்டு போலாம் பாப்ப. கண்ணுல பாழ என் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சுல பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மத்தார.
மானே மானே.
என்னடா ஆச்சு ஐயா? தம்பி புரோக்கள் புரோ என் தம்பிய தம்பி தம்பி ஓனே நகண்டானா?
புரோக்கரா? மாமா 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 மாமா
ஆ இந்த என் தம்பி போய் சொல்ல மாட்டேன். பொம்பளையாள் சொல்லுங்க தா, நகண்டானா?
மாமா மாமா.
என் ஆத்தா போய் சொல்லாத தம்பி.
அந்த ஆள் வந்து லிக் பண்ண வந்தாரு.
யார உன்னையா? உதட்டோட உதோட முத்தம் கொடுக்கும்போது சொல்லிடு, நான் 108க்கு போன் அடிச்ச அப்புறம் கொடு.
அது முத்தம் கொடுத்தாலும் பாரு நக்க வருது. அது
நக்கிட்டு போனா இடம் சுத்தம் தானே.
அனுமார் பழத்தை எடுத்துட்டாருன்னு.
டேய் குருட்டுக்கோழி கல்லு மண்டை உட ஒத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்தா ஒன்னு சுதிருது.
அனுமார் முகரம் இதை பாருங்க.
அடி ஆத்த பாட்ட பாட தொலைங்கடா.
ஆஹா,
அவன் அப்படியே தானே நினைக்கிறேன், ஏன்டா நீங்க நிறுத்துறிய? நீ மயிர் துப்பு. அழுதா அழுதா
இது என்னது?
சிமெண்ட் முட விளம்பரைக்கு வந்திருக்காவ. புலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்தா ஒன்னு சுதிருது.
ஆஹா,
அடியா என்ன கரண்ட் போயிடுச்சா என்னடா? ஏ மருதமணி என்ன இப்படி ஆயிட்டேன்? மருதமணி டேய் ஜெயப்பிரியா வாசம் அப்படியே இருக்காடா? ஜெயா சிரிக்கும் போது பின்னாடி எதுக்கடி அதிருது? ரோடு லோக்கலா போட்டிருக்காங்க. சிரிக்கிற பின்னாடி அப்படி தக தக தகன்னு உன் உடம்பே ஆடுது. நீ ஒரு நாட்டிய தாரகை என்று நிறுத்தி விட்டியேடி.
தலைவட்டா.
ஏய் அங்கே வாரு. ஏன் அங்கிருந்து உன் வாமடைய போடுறானா? அதான வார்த்தை. என்னடா வயக்காடுக்கு தண்ணி வரல என்ன அடைச்சிக்கிட்டேன். அதுக்குத்தான் லீஸுக்கு பாய்ச்சக்கூடாதுன்னு சொல்றதுடா. அடி பாதகத்தி மகளே, அங்கிருந்து இளங்குடி மாட்டுக்கு எடுக்கிற மாதிரி கையை வர்றேன்.
இல்லைங்க,
ப்ரோ
ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் தம்பி?
நான் பாட்டை நிறுத்தினேன், ஒரு பொம்பளை உசுரையை நிறுத்த தெரிஞ்சாடா? ஏன்டா ஓ மூஞ்சி அங்கேருந்து காமிச்சா இருள் அடிச்சு புள்ள எப்படி பறக்கும்? ஆனால் உங்க ரெண்டு பேரும் வளகாப்புக்கு நான் வந்துடுவேன். வாயினால சொன்ன செருப்புட்டு அடிச்சு புரியும் ஒரு அளவுதான்.
சொல்லி தொலையா இது.
நான் 9 வகை கூட்டு சோறு கிண்டிட்டு வரேன்னு.
அது நீயே தின்னுட்டு குசிக்கிட்டு போ, மயிர் சோறு கண்டு.
அண்ணன்டா, அரே அண்ணன்டா.
ஜெயா, நான் உன்னை கந்து கந்தா கொண்டு வருவேன் போ. காசு கொடுத்து உன்னை பாதுகாப்பு கொடுத்து உள்ள டீ வாங்கி கொடுத்து உன்னை பாதுகாக்கிறதுக்குன்னா வெள்ளாம நான் விளைஞ்சு நிற்க இந்த நோஞ்ச போய் ஆடு வந்து தின்னுட்டு போகுது. அந்த வாரி எல்லா சோழியும் முடிச்சு விட்டு நிற்கிறேன் பாரு. சிவகங்கையில பஸ்ஸு கிடைக்காத நிற்பான் பாரு. எந்த பைக்குடா வரும், லிஃப்ட் கேட்பாங்க பாரு. டேலை கண்டக்கர்றா கண்டக்கரு.
அண்ணே ஆட்டுக்கு கொட்டை இருக்குமா அண்ணே?
தம்பி நீ இங்கே இருக்கவே கூடாது, இவனை ஏதாவது செஞ்சுட்டு போயிரு உள்ள.
டேய், ஆட்டுக்கு கொட்டை இருக்காத, கிடாய்க்கு தானே கொட்டை இருக்கும்.
ஏய் தலைவன் பின்னிட்டான்ப்பா, எவ்வளவு நேரம் யோசிச்சிருக்கேன் பாரு. அப்ப ஏன்னா என்னைய உன்னைய நம்ப முடியாது நீ. ஏன்னா நீ கொத்த மோப்ப சக்தி உள்ள பையன். அம்புட்டி செஞ்சு விட்டு வாரு, ஊமச்சு குடி மாதிரி வாயை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
செல்லம் செல்லம்,
ஆத்தா செல்லம் செல்லம்னா உன் மண்டபம் அந்துவாங்க.
அத கூப்பிடல, அங்க அங்க சின்ன பாப்பாவை, அந்த பாப்பா உட்காந்து
யாரு அது? வேறவனு வந்துட போறேன், பூரா மூமெண்ட்ல இருக்கேன்.
பாப்பா பாப்பா
உன்னைய பாதுகாக்கிறதுக்கு ஒன்று நான் கரண்ட்ல கை வச்சு ஆக வேண்டியது. அப்புறம் பாப்பாவை கூப்பிட்டேன், அவன் பாப்பா கொடுக்க வருவேன்.
பாப்பாவை கூப்பிட்டு
எல்லாம் மூமெண்ட்ல
பூரா அந்த மனுவோட நிற்கிறேன் பாரு. இந்த மொட்டையெல்லாம் அதான் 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 மண்டி ஓட்டி அப்படி மூணு காலை பாய்ச்சி ஓடி உதுத்த சக்காலத்தி மலை.
அங்கே இருக்கு, அங்கே மண்டி போட்டு அதான்.
ஏய் உள்ள என்னமோ லொல லொலன்னு என்னடா
ஐயா
கிரிஸ்டப்பாவா? சாங் கண்டினியூ.
கிரீஸ்டப்பாக்குள்ள எப்படிண்ணே கையை விட்ட?
முத்தும் கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்த பொண்ணு சுதீரது அடியாத்த மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து கொடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரும் அந்தி பொழுதாகத்தான்
ஆஹா ஆ.
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ என்ன என்னடா
அண்ணே பழம் சாப்பிட்றாங்கண்ணே,
பாத்தியா வரி குதிரை டவுசரை கழட்டி போட்டு போயிருச்சு.
இங்க பாருண்ணே பழம் கொடுக்குறாங்கண்ணே.
அதே மாதிரி யாரை கேட்டு பழம் சாப்பிட்டேன்?
அல்ல துப்பு துப்பு சிக்கிறார், சிங்க சிக்கிருச்சு, சிங்க சிக்கிருச்சு. இப்ப கைய வைண்ணே, இப்ப கைய வை. சிங்க சிக்கிருச்சு.
இன்னைக்கு நானும் அவனானு பாத்துக்கிறேன். எத்தனை அடியில அடிக்கிற? நீங்க வாடா. எத்தனை அடி அடிக்கிற?
அண்ணே அண்ணே அண்ணே.
என்னடா நொன்ன? ஏய் ஏலா,
ஐயோ உமட்டு தர மரியாதை போடுறா. ஏ நோத்தா கண்டாலும்
ஏய் வா வா, வர்றியா? வா வாடா வாடா.
அந்த பிள்ளைய லைட்டா செஞ்சு விட்றா.
அந்த பிள்ளைய சரி கட்டி விடுறியா? அந்த பிள்ளைய
நான் தான் உங்களுக்கு பணம் கொடுத்தேன், என்னை அடிக்க கூடாது.
ஏன்டா நான் எவ்வளவு ஒரு ஆளு என்னை சரி
ஏய் இன்னுமே அடிப்பியா என்னைய?
அடிக்க மாட்டேனே.
அந்த பிள்ளைய எனக்கு சரி கட்டி விடுறியா? சத்தியம் பண்ணு,
எல்லாம் தூக்கி போட சொல்லு, தூக்கி போட சொல்லு, மூஞ்சில தூக்கி போட.
சத்தியம் பண்ணு, இல்லைன்னு வாயில ஏத்தி விட்டுருவேன்.
நம்மள என்னென்ன சித்திரவதைப்படுத்துறாரு போ.
ஐயோ அப்பா, ஐயோன்னு 2 நாளைக்கு என்னால கஞ்சி குடிக்க முடியாதடா உம்மா.
ஐயோ
அண்ணே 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 வேணாமண்ணே, கையில் எடுக்காதண்ணே.
மண்டி போடுனே அண்ணே, மண்டி போட்டு நிக்க சொன்னே
என்ன சிறுநாய் பீ வடை வருது.
தலைவட்டா.
அந்த பிள்ளைய எனக்கு சரி கட்டி விடுறியா விடலையா?
மாமா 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 மாமா,
சத்தியம் பண்ணு. அந்த பிள்ளைய, இந்த பிள்ளைய ஏய் உனக்கு பொத்துலாம்
உனக்கு நான் தானே வாழைப்பழம் கொடுத்தேன்.
நீ கொடுத்த. ஆனா வாழைப்பழம் தான் பையன்
போடு போடு போடு.
வாயில தப்புன்னு இருக்கு விட்டுருவேன்.
நான் உங்களை ஒன்றுமே சொல்லலை அங்கிள்.
அந்த பிள்ளைய எனக்கு கூட்டி விடுறியா?
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
அந்த பிள்ளைய எனக்கு கூட்டி விடுறியா?
நீ போய் சம்மதிக்கிறியா?
இது இப்படி நக்கிட்டு கொடுக்கும், நான் திங்க காரமா.
அடே அதை கீழே ஓட்டு வாடா மருதமணி. தம்பி மேலே ஓட்ட மாதிரிலாம் உங்களை கொண்டே வருவேன்டா. என்னையெல்லாம் உமட்டுதுடா ஐயம்மா.
ஏய் இங்க வா, இங்க வா.
அண்ணே அந்த பிள்ளை கொஞ்சம் ஊட்டி விடுனே தலைவா.
ஐயோயோ நான் எது திட்டாலும் உமட்டுமே. பழம் கொடுத்த நீ தானடி.
உவ்வா
ஏன்டா மாட்டுக்கு காணைக்கு மருந்து கொடுக்குற மாதிரி என்னைய பிடிச்சவன் யாரா?
அந்த எங்க அண்ணன் தாங்க, அண்ணன் தாங்க பிடிக்க சொன்னாரு, அண்ணன் தாங்க பணம் கொடுக்க சொன்னாரு.
நாளைக்க
கண்ணுல பால் கரு புரு கண்ணுல பால வேலை கண்டாடி மனே.
கரு புரு கரு
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா ஏன்
கண்ணம்மா கண்ணம்மா.
ஏன்னா ஒண்ணுமே சொல்லலடா. ஏய் மருதமணி உதக்கி வச்சுக்கிட்டே இருக்காது, வீச்சம் தாங்க முடியல. அந்த எத்து பல்ல நீ விட்டுட்டு உன்னை கண்டங்கரு. ஐயோ
ஐயோ நெஞ்சு அடைக்குதே.
நீ வா மயிறு, பயப்படாது. அவன் உலட்டிட்டானடா. அந்த வாரி இவ வேற நங்கு நங்குன்னு.
எம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு செல நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா.
தாம்பூலம் தான் டே வாசிங்கடா. தாம்பூலம் தான் மாத்தாமலே. என்ன செஞ்சேன்? ஓ, அண்டர் கிரவுண்டில் தேய்ச்சி உன் சிமெண்ட்டை அக்க பார்க்குறான்.
ஐயோ இல்ல, வாழைப்பழத்தை கையில பிச்சு பிச்சுன்னு பீ மாதிரி இருந்துச்சா, இதுல துடைக்க சொன்னேன்.
சி
நான் தான் சொன்னேன் துடைக்க சொன்னேன்.
நான் ஒன்றுமே செய்யலை, நீங்கள் பண்ணுங்க, நான் பாதுகாப்பாக இருப்பேன்.
ஏங்க வாழைப்பழம் வேணுமா?
இன்னிலேருந்து உங்களுக்கு நான் செக்யூரிட்டி.
ஏங்க அவருக்கு வாழைப்பழம் வேணுமான்னு கேளுங்க.
ஏய் மொத்தா உன் காதலை சொல்லு, நான் உன் வாழ்க்கை,
ரொம்ப பேசினா வாழைப்பழத்தை தூக்கி அந்த ஆள் வாயில வச்சிருவேன்.
நான் உங்கள் காதலை நான் தலையிடவே மாட்டேன். நான் தான் உங்களுக்கு பவுன்சர்.
நாளைக்கு வரல சீனி மிளகா எடுத்துக்கிட்டு வரேன்.
அந்த பையன் இருக்கட்டும்.
இல்லை மாடு புடி மாடு இல்லை. நீ இப்போ வா, இப்போ உனக்கு பொலக்காட்டி இருக்கு.
செல்லம்
ஏ குந்தாணி மாலை சொல்றீ.
அப்பா ஒரு பழம் எடுத்துருவாங்க.
ஆ
செல்லம் உள்ள வாழைப்பழம் ஒரு ஒரு சீப்பு வச்சிருக்கேன்.
செல்லம், நீங்கள் சொல்லுங்க செல்லம்.
இரு, உன்னை எப்படி பழி வாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்னமோ வரையில ஒரு வாழைப்பழத்தோட வரல.
எனக்கு ஒன்று நான் உதவிக்கிறேன்.
ஏன் செல்லம் என்னை ஒன்றும் பண்ண மாட்டேல செல்லம்.
உன்னை பண்ணவே மாட்டேன்.
ஊம்.
என்ன பீ வாட வருது? மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் முந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் முந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே. இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏதோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் முந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம் உன்னாலும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், இருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையாய் கொண்ட கவிதையோ கதையோ. இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரில் ஆடுமோ. மயங்கினே.
அப்படி சாணிருங்க,
கைய விடுறா.
பார்த்து போயிட்டு வாங்க எல்லாரும். நன்றி.